இன்னொரு கதை சொல்றேன் பாருங்க. இதுக்கு ஒரு ஏழை விவசாயி பாருங்க, காலையில எந்திரிச்சு நிலத்துக்கு புறப்படுறான். அவனுடைய நிலத்துல போய் பயிர் வேலை செய்யணும்னு ஒரு ஏழை விவசாயி புறப்பட்டு போயிட்டே இருந்தான். உங்களுக்கு தெரியுமா, விவசாயி எல்லாம் கூடை வச்சிருப்பாங்க. இந்த விவசாயி என்ன பண்ணா, இந்த கூடைய பாருங்களேன், இப்படி இந்த வெயில் அடிக்குது முகத்துலன்னு இப்படி மூஞ்சிய மூடி கவுத்துக்கிட்டான். முகத்துல வெயில் படுது அப்படின்னு. ஆனா கூடையில இடைவெளி இருக்கும், அது வழியா வழி தெரியும். அதனால இப்படி மூஞ்சில இப்படி போட்டுக்கிட்டு இப்படி நடந்து போயிட்டே இருந்தான். அந்த ஊர் அரசருடைய அரண்மனை வந்தது, மகாராஜாவுடைய அரண்மனை. அவன் பயந்துட்டான். நம்ம அரசருடைய தெருவை கிராஸ் பண்றோம், வீட்டை கிராஸ் பண்றோம், நம்ம முகத்தை மூடிக்கிட்டு போனோம்னா அவரை கொல்றதுக்கு யாரோ வந்தான்னு சொல்லி நாளைக்கு சண்டை கிண்ட போட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு பாரு. கூடைய கரெக்டா அந்த அரண்மனை கிட்ட வரும்போது இப்படி மேல எடுத்தான், மரியாதைக்கு எடுக்கணும் அப்படின்னு. அப்பதான் மகாராஜா தூங்கி எந்திரிச்சு பால்கனியில வந்து நின்னு நாம சாமி கும்பிடணும், இன்னைக்கு நல்ல முகத்துல முழிக்கணும் அப்படின்னு நினைச்சது பாரு. அப்படி ஜன்னலை திறந்து இப்படி பார்த்தார். இவன் கூடையை அப்படி எடுக்கவும் மகாராஜா ஜன்னலை திறக்கவும் இவன் மகாராஜாவை பார்க்கறான், மகாராஜா இவனை பார்க்கிறாரு. இவன் ராசியான முகமா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். இவன் முகம் நல்ல ராசியா இருந்ததுன்னா நீ எப்பொழுதே நல்லா இருக்கும். இவன் முகம் ராசி இல்லைன்னா நீ எப்பொழுது நல்லா இருக்காதுன்னு இப்படி திரும்பினார் பாருங்க, ஜன்னல்ல தலை இடிச்சிடுச்சு. ஆன்னு கத்துனார் பாருங்க, ஏதோ வழுக்கி விட்டு கீழே விழுந்துருச்சு. மகாராஜா உடனே அவருடைய சேவகனை கூப்பிட்டார். கூடைய கவுத்துக்கிட்டு ஒரு பையன் போறான், அவனை புடிச்சிட்டு வா. கூடைய கவுத்துக்கிட்டு ஒரு பையன் போறான், அவனை புடிச்சிட்டு வா. எதுக்கு மகாராஜானா, அவன் மூஞ்சில முழிச்சா ரத்தம் வந்துருச்சு, அவன் மூஞ்சில விழுந்து வழுக்கி விழுந்துட்டு, அவன் மூஞ்சி நல்ல மூஞ்சி இல்லை, கொண்டா கொண்டாந்த உடனே ராஜா சொன்னார், இன்னைக்கு உன் மூஞ்சில நான் முழிச்சேன், அதனால என் தலை அடிபட்டுடுச்சு, அதனால நான் உன் தலையை வெட்ட போறேன். இனிமே உன் மூஞ்சில யாராவது முழிச்சு அதே மாதிரி இந்த உலகத்துல ஆச்சுன்னா கெடுதலா போயிடும், உன் மூஞ்சி ராசி இல்லாத மூஞ்சி, நான் வெட்ட போறேன், உன் தலையை இப்ப வெட்ட போறேன், கடைசியா ஏதாவது சொல்றதா இருந்தா சொல்லு. அவன் சொன்னான், என் மூஞ்சி எவ்வளவோ தேவையில்லைங்க, உங்களுக்கு அடிபட்டதோட போச்சு, நானும் இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுலேருந்து கூடையை கவுத்துக்கிட்டே தான் வந்தேன், முதல்ல முழிச்ச மூஞ்சி உங்க மூஞ்சி, என் மூஞ்சில முழிச்சவனுக்காவது அடிபட்டதோட போச்சு, உன் மூஞ்சில முழிஞ்சவனுக்கு உயிரே போகுது, இப்போ எந்த மூஞ்சி மோசமான மூஞ்சின்னு கேட்டான். எவன் மூஞ்சி இப்ப மோசமான மூஞ்சி அப்படின்னு.